QuantumStealth என்பது நாம் பார்க்கும் கண்ணாடி போல் உள்ள ஒரு கிளாஸ் மெட்டீரியலை பயன்படுத்தி எந்த பொருட்களையும் கண்ணுக்கு தெரியாமல் மறைக்க பயன்படும் ஒரு தொழில்நுட்பம். இந்த கிளாஸை வைத்து மறைத்தால் அந்த பொருள் அங்கு இல்லாதது போலவே காட்சியளிக்கும். ஹைப்பர் ஸ்டெல்த் பயோடெக்னாலஜி நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட இந்த புரட்சிகரமான பொருள் இயற்பியல் விதிகளை பயன்படுத்தி இதனை சாத்தியமாக்குகிறது. QuantumStealth எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ள முதலில் நாம் எந்த பொருளையும் எப்படி பார்க்கிறோம் என்பதை புரிந்து கொள்வோம். ஒளி ஒரு பொருளில் தட்டும் போது அது மீண்டும் திரும்பி கண்ணுக்குள் செல்லும். அதனால் அந்த பொருளை நாம் பார்க்கிறோம். QuantumStealth இந்த சந்திப்பை மாற்றுகிறது. ஒளியை பொருளை சுற்றி வளைப்பதன் மூலம் இது ஒரு மந்திர கவசம் போன்று வேலை செய்கிறது. ஒளியை சரியாக நேர்த்தியாக வழிநடத்தி பொருள் அங்கு இல்லாதது போல தோற்றமளிக்கிறது. இந்த அற்புதம் எப்படி நிகழ்கிறது? இது மனிதனால் செயற்கையாக உருவாக்கப்பட்ட மெட்டாமெட்டராய்ட்ஸ் மெட்டீரியல்களை கொண்டு சாத்தியமாக.